தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்து நிறைய கொலை வழக்குகள் மற்றும் கேசஸை பத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில பழனி பாபாவுடைய கொலை வழக்கை பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். நான் உங்கள் சுனில், இது Mini Media வழங்கும் மாய புஸ்தகம். பழனி பாபா குன்னூரை பூர்வீகமா கொண்ட ஒரு நபர். இவர் வந்து மிகுந்த ஒரு செல்வந்தர் குடும்பத்துல தான் பிறக்கிறாரு. இவருடைய ஒரிஜினல் பேர், அதாவது இயற்பெயர்னு பாத்தீங்கன்னா அகமது அலி. இவருடைய தந்தையாரின் பெயர் பாத்தீங்கன்னா ஒரு பேர் முகமது அலி. இவங்களுடைய தாயாருடைய பெயர் பாத்தீங்கன்னா கச்சிதா பிபி. இவர் சிறு வயதுல இருந்தே வந்து ஒரு செல்வந்தர் குடும்பத்துல பிறந்தார் அப்படின்ற காரணத்தினாலேயே குன்னூர்ல இருக்கக்கூடிய சென்ட் ஜோசப் கான்வென்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கிறாங்க இவங்களோட பேரண்ட்ஸ். அதனால அவருடைய இங்கிலீஷ் ஸ்பீச்சை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிலுக்கும்படியா இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து கான்வென்ட் ஸ்கூல்ல படிச்சதுதான் முக்கியமான ரீசன்ஸ். சிறு வயதுல இருந்தே ஒரு முற்போக்குவாதியாகவே இருக்கிறாரு பழனி பாபா. அதாவது சமூக கருத்துக்களை வந்து முன்வைக்கிறதாக இருக்கட்டும், பொது வாழ்க்கையில தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுறதாக இருக்கட்டும், மக்களுக்காக போராட வேண்டும் அப்படின்னு நிறைய ஒரு எண்ணங்கள் இவருக்கு தோன்றுது. இவருடைய தந்தையாரின் மறைவுக்கு பின்னாடி இவருடைய தாய்மாமனான, அதாவது மாமா வழி சொல்லுவாங்க இல்லையா, அவர் வளர்ப்புல தான் இவர் வளர்க்கப்படுறார். அவங்களுடைய தாய் மாமன்களுமே எந்த ஒரு கஷ்டத்தை கொடுக்காமலேயும் இவர் செல்லமா தான் வளர்க்குறாங்க. இவர் வந்து அடுத்தது காலேஜ் ஜாயின் பண்றதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்றோம், அடுத்த பொருளாதாரத்துல இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துலயும் நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு எல்லாருமே சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க பழனி பாபாவுக்கு. இதனால வந்து அவர் வந்து மக்களுக்காக வாழ வேண்டும் என்று முடிவு எடுக்கிறாரு. அதனால அவர் கல்யாணமே திருமணமே அதாவது திருமணமே செஞ்சுக்காம ஒரு பிரம்மச்சாரியாவே வாழ்றாரு பழனி பாபா. முக்கியமா சொல்ல போனா இவர் பொதுமக்களுக்காக தன்னுடைய உயிரையும் கொடுக்க தயாராக இருந்த ஒரு நபராகவே கருதப்படுவார். இதற்கு சாட்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க யூடியூப்ஸ்ல போயிட்டு பழனி பாபா ஸ்பீச் அப்படின்னு நீங்க போட்டு பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு மக்களை வந்து கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அதிரடியான பேச்சுகளை கொடுத்து மக்களை வந்து மெய் சிலிர்க்க வச்சிருப்பாரு பழனி பாபா. முற்போக்குவாதியான பழனி பாபாவுக்கு அரசு எப்படி இயங்க வேண்டும், எப்படி வந்து நம்மளுடைய ஸ்டேட்டை வந்து டெவலப் பண்றது, எப்படி நம்மளுடைய கண்ட்ரியை டெவலப் பண்றது அப்படின்ற ஒரு உயர் சிந்தனையை கொண்டவர் பழனி பாபா. இவருடைய பூர்வீகம் வந்து குன்னூர் பகுதியாக இருந்தாலுமே இவர் வளர்றது பாத்தீங்கன்னா பழனியில அருகாமையில் இருக்கக்கூடிய ஆயக்குடின்ற கிராமத்துலதான் இவர் வளர்றாரு. ஆயக்குடி வந்து பழனி டு திண்டுக்கல் ரோட்ல ஒரு 20 கிலோமீட்டர், பழனில இருந்து திண்டுக்கல் ரோட்ல ஒரு 20 கிலோமீட்டர் போனா அந்த ஆயக்குடின்ற கிராமம் வந்துடும். நீங்க போறதா இருந்தா போய் பார்த்துட்டு வாங்க, அவருடைய வீட்டை கூட போய் பார்த்துட்டு வாங்க. அந்த அளவுக்கு ஒரு இருந்தாலுமே இவங்க வளர்றதுமே வந்து எல்லாருமே ஒரு முதலாளித்துவமா இருக்கிற ஒரு நபரா தான் இருக்கிறார். அந்த அளவுக்கு அவங்களுக்கு செல்வந்தர் குடும்பத்துலதான் பிறக்கிறார் பழனி பாபா. அதனால இவருக்கு வந்து செல்வம் செழிப்பாக இருக்கிறது.
இவருடைய தாய் மாமா எல்லாம் மில்ஸ் வச்சுக்கிறாங்க. ஏன்னா நீங்க ஊர் சமயங்கள் எல்லாம் பார்க்கலாம், அதாவது நம்ம ஊர்கள்லயே வந்து வுட்மில், அதாவது மரப்பட்டறை வச்சிருக்கவங்களாம் நீங்க இப்ப பார்க்கலாம். அந்த ஃபுல்லா நிறைய நகை போட்டிருக்கிறதா, நிறைய சங்கிலி போட்டு ஒரு முதலாளி தோற்றம், அவங்க பார்த்த அவங்களோட தோற்றத்தை பார்த்தாலே பிரம்மாண்டமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில தான் பிறக்கிறாரு பழனி பாபா. இவர் வளர்ந்த கிராமமான ஆயக்குடியில வந்து நிறைய விவசாயிகள் வந்து மல்லிகைப்பூ அந்த மாதிரி வாசனை கொடுக்கக்கூடிய பூக்களை வந்து பயிரிடுறாங்க. இதை வந்து பழனி பாபா உற்று நோக்குறாரு. என்ன இவங்க ஒரு ஃபங்க்ஷன்ஸ் டைம்ல தான் இந்த, அதாவது விசேஷ காலங்கள்ல தான் இந்த பூக்களை யூஸ் பண்ண போறாங்க, அதற்கு இவ்வளோ பூக்களா, இவ்வளோ பூக்களை பயிரிடுறாங்களே, இந்த பூக்கள் எல்லாம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு உற்று நோக்குறாரு. பாத்தீங்கன்னா குஜராத்தை சேர்ந்த அந்த வட மாநிலத்தை இருக்கக்கூடிய மார்வாடிகள் வந்து இந்த பூக்களை வந்து கொள்முதல் செஞ்சு போறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த குஜராத்ல இருக்கக்கூடிய மார்வாடிகள் வந்து இந்த தமிழகத்துல விளையக்கூடிய பூக்களை எடுத்துட்டு போயிட்டு அவங்க ஃபேக்டரிஸ்ல வந்து இவங்க சென்ட் தயாரிக்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இவ்வளவு நாளா. அந்த சென்ட்டை தயாரிச்சது மட்டும் இல்லாம அந்த சென்ட்டை வந்து நம்ம தமிழகத்துக்கே எடுத்துட்டு வந்து அதிக விலைக்கு விற்கிறாங்க. இதை வந்து பழனி பாபா வந்து நல்லா பாக்குறாரு. என்ன நம்மளுடைய விவசாயிகளை கிட்ட இருந்து எடுத்துட்டு போன மலிவான விலைக்கு எடுத்துட்டு போன அந்த பூக்களை வச்சு இவ்வளவு விலைக்கு அவங்க லாபம் பாக்குறாங்களே, இந்த சென்ட் ஃபேக்டரி நம்ம ஊர்ல இருந்தா நம்மளுடைய விவசாயிகள் பயன்பெறலாம் அப்படின்னு ஒரு யோசனை தோன்றது பழனி பாபாவுக்கு. இதனால அன்றைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள்கிட்ட போயிட்டு முறையிடுறாரு. இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சென்ட் ஃபேக்டரி வந்து இங்க அமைச்சு கொடுத்துருங்க, இங்க அமைச்சு கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து எங்களுடைய விவசாயிகள் வந்து பயன்பெறுவாங்க, எங்க விவசாயிகள் மட்டும் இல்லாம இந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு வந்து கோரிக்கையை முன்வைக்கிறாரு பழனி பாபா. இன்றளவும் அந்த சென்ட் ஃபேக்டரி வந்து திறக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் என்று தெரியல. இதனால கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. என்ன இந்த நம்ம எவ்வளோ இதுக்காக போராடுறோம், ஆனா இந்த கவர்மெண்ட் நம்மளுக்காக ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டுது அப்படின்னு எம்ஜி ராமச்சந்திரன் மேல ரொம்ப கோபத்துல உச்சகட்டத்துக்கு போயிடுறாரு பழனி பாபா. இதனால பழனி பாபா எம்ஜி ராமச்சந்திரன், அதாவது எம்ஜிஆரை வந்து ஒருமையிலையும் பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மேடைகள்ல வந்து பல்வேறு மேடைகள்ல வந்து எம்ஜிஆரை வந்து தொப்பிக்கார் அப்படின்ற ஒரு சொல்ல வச்சு அவர் அதிகமா பேசப்படுறாரு.
எம்ஜிஆர் என்ன பண்ணா, திப்பு சுல்தான் ஆட்சியின் போது சையத் சர்மஸ்துங்கிறவருக்கு ஒரு கிராண்ட் எழுதி கொடுத்தார். அந்த கிராண்டனோட மதிப்பு 9000 ஏக்கரா. சேலத்துக்கு பக்கத்தில் உள்ள செட்டிச்சாவடி ஜாகிர் என்ற ஒரு இடம்.
இதனால அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்படும் ஒரு சூழல்ல வருது. பழனி பாபா வந்து கைது செய்யறாங்க, அரசுக்கு எதிராக வந்து பேசுறாரு, அரசுக்கு எதிராக தப்பான கருத்துக்களை பரப்புறாரு அப்படின்ற நிறைய வழக்குகள் இவர் மேல போடப்பட்டு கைது செய்யப்படுறாரு. குறிப்பா சொல்ல போனா இவருக்கு NSA act மூலமா இவரை வந்து கைது செய்யறாங்க, தடா மூலமா இவரை கைது செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு வழக்குகள் வந்து இவர் மேல போடப்படுது.
என்னுடைய பழைய வங்கி என்ன ஒரு 8 மாசம் ஜெயிலில் வச்சாங்க. ஒரு 16-17 முறை ஜெயிலில் போட்டுச்சு அந்த அம்மா. சொத்தை முடக்குச்சு, தடா கேஸை போட்டுச்சு, குண்டு வெடிப்பு கேஸை போட்டுச்சு. சினிமாக்காரன் பம்பாய் அவன் வீட்டுல குண்டெறிஞ்ச கேஸை போட்டுச்சு, ராஜகோபாலன் கொலை வழக்கு போட்டுச்சு, சிவாங்கிற ஒருத்தன் கொலை வழக்கு போட்டுச்சு, ஊர்ல நாட்டுல ஏதாவது பட்டாசு வெடிச்சாலும் என் பேர்ல போட்டுச்சு, எல்லாம் போட்டுச்சு. ஆனா இன்னைக்கு நான் நினைச்சேன்னா அந்த அம்மா பேர்ல 100 குண்டு வெடிப்பு கேஸ் போட வச்சிருவேன். நான் செய்யல. என்ன ஏதோ விவரம் தெரியாத நாய் குலைச்சிச்சு.
இவரை வந்து வெளியிலே வரக்கூடாது, இவர் வெளியிலே வந்தா மக்களை திரட்டுறாரு, மக்களை திரட்டி வந்து அரசுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு வந்து இவர் மேல வைக்கிறாங்க. அதனால இவரை வந்து ஜெயிலேயே பாதி வாழ்க்கை வந்து ஜெயிலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாரு பழனி பாபா. இதனை அடுத்து நம்ம தனியா இருந்தா தானே நம்ம இந்த அரசு வந்து நம்மளை அடிக்கடி கைது செஞ்சிருது அப்படின்னு முதல் முறையாக ஜிகாத் கமிட்டி அப்படின்ற ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறாரு பழனி பாபா. இது கூடவே அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுக வந்து இவருக்கு ஆதரவு அளிக்குது. நீங்க வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த மாதிரி நீங்க கேட்கும் கோரிக்கை எல்லாத்தையும் நாங்க நிறைவேற்றுறோம் அப்படின்னு பழனி பாபா கிட்ட வந்து முறையிடுறாங்க. அதனால இவர் வந்து திமுக எதிராக செயல்படலை, ஒன்லி ஃபார் பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு எதிராக மட்டும்தான் இவர் வந்து செயல்படுறாரு. அது மட்டும் இல்லாம குறிப்பா சொல்ல போனா முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் வந்து அடிக்கடி வந்து புனித பயணமாக திருப்பதிக்கு போயிட்டு வந்துட்டுறாரு. ஏன் அவர் போறது பிரச்சனை கிடையாது இவருக்கு. இவருடைய பிரச்சனையே என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் புனித பயணம் போறது அவருடைய காசுல, அதாவது குடியரசுத் தலைவருடைய காசுல போயிட்டு வரணும். எதற்காக அரசு பணத்தை எடுத்து இவர் வந்து புனித பயணமாக இருக்கட்டும், எங்க பார்த்தாலும் இவர் அரசு பணத்தை எதுக்கு வீணடிக்கிறது அப்படின்னு இவருக்கு பழனி பாபாவால ஏற்றுக்கொள்ள முடியல. இதனால சென்னை உயர் நீதிமன்றத்துல பிரசிடென்ட், அதாவது அவர் பிரசிடென்ட்டுக்கு எதிராகவே ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அடிக்கடிக்கு திருப்பதிக்கு போயிட்டு வந்துக்கிறீங்க, அதற்கான தொகையை அரசு பணத்துல இருந்து செலவழிச்ச தொகையை நீங்க உடனடியாக செலுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுக்கிறாரு பழனி பாபா. இந்த விஷயம் மொத்த இந்தியா முழுக்க மட்டும் சொல்ல முடியாது, வேர்ல்டு முழுக்க, அதாவது உலகம் முழுக்க வந்து பரவுது.
இதனால பழனி பாபா வந்து எல்லாருக்குமே தெரியப்படுறாரு. உலகம் முழுக்குமே வந்து பழனி பாபா அப்படி இவரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிய வருது. இதனால நிறைய கூட்டங்கள்ல வந்து பழனி பாபா அழைச்சி மக்களுக்கு கருத்துக்களை வெளிப்படுத்துங்க அப்படின்னு நிறைய பேரை வந்து இன்வைட் பண்றாங்க. வெளி ஊர்கள் மட்டும் இல்லாம வெளிநாடுகளான சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்ல கூட போயிட்டு பழனி பாபா தன்னுடைய உரையை வந்து எளிய மக்களிடம் போயிட்டு சேரும் வகையில வந்து பேசிட்டு வராரு. இதனால அதிகமான ஆதரவாளர்கள் பழனி பாபாவுக்கு எக்கச்சக்கமான ஆதரவாளர்கள் வந்து சேர்றாங்க. இறுதியில அவருடைய குடும்ப நண்பரான, அதாவது குடும்ப ரிலேஷனான பசவராஜ் தனபால் அவர் வந்து பொள்ளாச்சியில இருக்காரு. பொள்ளாச்சியில இருந்து அவங்க வீட்டுல ஏதோ ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன், நீங்க வந்து வந்து அட்டன் பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி இவருக்கு ஒரு இன்விடேஷன் வருது. இதனை அடுத்து ஏன்னா அவருடைய குடும்ப உறுப்பினராக அழைச்சு நம்ம போகலாம், தப்பு, கரெக்டா இருக்கக்கூடாது, தப்பாயிடும்ட்டு இவருடைய ஆதரவாளர்களுடன் அங்க பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய அவருடைய உறவினர் வீட்டுக்கு போயிட்டு அந்த ஃபங்க்ஷனை முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு அவர் நண்பர்கிட்ட நல்லா தான் பேசிட்டு வந்திருக்காரு. அவருடைய நண்பரை அழைச்சிட்டு நீங்க போயிட்டு வாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போற டைம்ல அவருடைய ஜீப்ல ஏறுறாரு. அவருடைய ஜீப்ல ஏற முயற்சி செய்யறாரு. 6 பேர் கொண்ட ஒரு மர்ம கும்பல் வந்து அந்த இருட்டுல வந்து பழனி பாபாவை சரமாரியாக வெட்டி அந்த இடத்துல கொடூரமான முறையில கொலை செஞ்சிடறாங்க. சரியா நவம்பர் 28 1997ல இவர் வந்து கொலை செஞ்சிடறாங்க. வெறும் 41 வயசுலயே இவர் வந்து அவருடைய உயிரை இழக்கிறாரு. இன்னைய காலகட்டங்கள்ல பழனி பாபா இருந்தாருன்னா அவருக்கு அரசியல் கட்சி தொடங்கி அவரு சிஎம் ஆகி இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இவர் எப்படி கொலை செஞ்சாங்க, எதற்காக கொலை செஞ்சாங்க அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது சுனில். தொடர்ந்து இணைஞ்சிருங்க, மென்மேலும் பதிவுகளை பார்த்துட்டு வாங்க. அப்படி உங்களுக்கான கருத்துக்களை அடுத்து என்ன ஒரு இஷ்யூவை பத்தி நீங்க பேசணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் பேசுறதுல எதுனா ஒரு பிழை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி.